கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பாகனையும் அவருடைய நண்பரையும் மிதித்து கொன்ன தெய்வானை 11 நாட்களாகி அந்த யானையை கோவில் நிர்வாகத்தினர் பாதுகாத்துட்டு வராங்க. அதுக்கு தேவையான எல்லாவற்றையும் கோயில் நிர்வாகத்தினரே பராமரிச்சுட்டும் வராங்க. 11 நாளைக்கு பிறகு யானை மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்புது. அது பாகனை தேடி அழுதுச்சு, சாப்பிடாம இருந்துச்சு இப்படின்லாம் நம்ம செய்திகளை பார்த்தோம். இப்போ 11 நாட்கள் ஆகி அது தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புகிறதா கோவில் நிர்வாகத்தினர் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தெய்வானையை பற்றி அதோடைய காணொலியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.